ஒரு பொதுவாக உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரரோ இல்லை எதிர் வீட்டுக்காரரோ ஒரு காரு வாங்கினா நீங்களும் ஒரு போட்டிக்கு நீங்களும் அவன் கார் வாங்கிட்டான் நானும் காரு வாங்கணும் ஒரு போட்டி உங்கள் மனசில் இருக்கும். இல்லை எதிர் வீட்டில் ஒரு பையன் நல்லா படித்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினா அந்த பையனா நானும் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும்னு அந்த போட்டி இருக்கும். இல்லை உங்கள் காலேஜில் ஒரு பையன் ஜீன்ஸ் பேண்ட் போட்டு அந்த ஜீன்ஸ் பேண்ட் நானும் போடணும்னு அந்த ஆதங்கம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் இங்கே ஆந்திராவில் எவ்வளோ சிறந்த ஆட்சி நடந்துக்குது, தெலுங்கானாவில் அவ்வளோ சிறப்பான ஆட்சி நடக்குது, கேரளாவில் அவ்வளோ சிறப்பு ஆட்சி நடக்குது, அங்கே கர்நாடகாவில் நடக்க சுற்றி இருக்கு. ஆனால் இங்கே மட்டும் ஏன் இதே குட்டையில் மட்டும் ஏன் இதே குண்டு சட்டில் குதிரை ஓட்டிட்டு இருக்கீங்க? ஏன் அந்த போட்டி உங்களுக்கு இல்லை? ஏன் அந்த கோபம் உங்களுக்கு வரல? தமிழ்நாடு முன்னேறணும் ஏன் அந்த ஆதங்கம் உங்களுக்கு இல்லை? என்னைக்கு அந்த ஆதங்கம், அந்த கோபம், அந்த ஆவேசம் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு இளைஞர் மனசுல இரு வருதோ அன்னைக்கு மாற்றம் தானா வரும். அது வரணும், உங்களுக்கு அவசியம் வரணும். ஏன்னா தமிழ்நாட்டுடைய அரசியல் நிலையை பாருங்கள், அவமானமாக கேவலமாக இருக்கிறது. ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்லிட்டு வந்தேன், அது இடைத்தேர்தல் கிடையாது, அது எடை தேர்தல். அது பை எலெக்ஷன் கிடையாது, அது பை வாங்குறது. கடையில் போய் பை பண்ணுறீங்கல்ல பொருள், அது பை எலெக்ஷன், ஓட்டு வாங்குற எலெக்ஷன். அது பல முறை சொன்னோம், தேர்தலை ரத்து பண்ணுங்கள், தள்ளி வையுங்கள் என்று. கேட்கல. பிறகு இறுதியாக வேறு வழி இல்லை, அவ்வளோ பணத்தை கொடுத்தாங்க. எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஆளும் கட்சி கொடுத்தார்கள், நாற்பது கோடி ரூபாய் எதிர்கட்சி கொடுத்தார்கள். எல்லாம் நம்ம ஆளுங்கட்சி பற்றி பேசிட்டு இருக்கோம், எதிர்கட்சி பற்றி நம்ம பேசுறது கிடையாது. ஏன்? ஊடகத்தில் பேசுறது கிடையாது. ஆனால் நடந்தது என்ன? ஆளுங்கட்சி நாலாயிரம் ரூபாய் ஒரு ஓட்டு கொடுத்தாங்க முதல் தவணை, திமுக ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு ஓட்டு கொடுத்தாங்க. ஸ்டாலின் கேட்குறாரு, சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறாரு. சிபிஐ விசாரணை வந்தால் முதல் உங்களை தான் பிடிப்பாங்க, நீங்களும் தான் காசு கொடுத்துருக்கீங்க. ஆனால் எனக்கு உண்மையிலே அந்த ஆர்கே நகர் தொகுதியில் உள்ள மக்களை பார்த்தா எனக்கு கோபமாக வருது. அங்கே இருக்கின்ற யாராவது எங்களுக்கு காசு வேண்டாங்க, எவனா காசு கொடுத்தன வந்து அவனை அடித்து துரத்திய ஏதாவது ஒரு சம்பவம் நம்ம பார்த்துருக்குறோமா? இல்லையே.